தற்போது சமூக ஊடகங்களில் அதிகம் தேடப்படும் நபராக வேடன் இருக்கிறார். வேடன் ஒரு ராப் இசை கலைஞர். அவருடைய பாடல்களில் முழுவதுமாக ஒடுக்கப்பட்டோருக்கான குரல் அதிகம் ஒலிக்கிறது. இவ்வாறு ஒடுக்கப்பட்டவர்களுக்கான குரல் அதிகம் ஒலிப்பது வலதுசாரி மற்றும் இடதுசாரி அரசியல் தலைவர்களை இந்தியாவில் ஆதரவையும் எதிர்ப்பையும் ஒரே நேரத்தில் அவர் மீது செலுத்த வைக்கிறது. கலை என்பது கலையாக மட்டுமே பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்க வேண்டும். கலையை அரசியலாக்குவது என்பது கேலிக்குரிய விஷயமாக இருக்கும். வேடனை ஆதரிப்பவர்களும் சரி, எதிர்ப்பவர்களும் சரி, அவரை இனம், மொழி, மதம், நாடு என ஏதேனும் ஒரு வளையத்திற்குள் அடைக்கக்கூடாது. அப்போதுதான் குரலற்றவரின் குரலாக அவருடைய குரல் இன்னும் ஓங்கி ஒலிக்கும்.